ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல சூப்பராக டேஸ்ட்டாக காளான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அரை கிலோ அரிசி போட போகிறோம். அதனால ஒரு மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம் இது மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது இப்போ நல்லா இது மாதிரி வதக்கிடுங்க. நல்லா இந்த அளவு வதக்கிடுங்க. இப்போது தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளியும் ஒரு மூணு தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போது இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ புதினா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா வதங்கட்டும். காளான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு காளானை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதில் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிடுங்க. இப்போது தயிர் ஒரு கப் சேர்த்துக்கலாம். நல்லா அதையும் மசாலாவோட கலந்துருங்க. நெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இந்த டைமில் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். ஒரு படி அரிசி போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு படி தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த தண்ணி நல்லா கொதிச்சோடனே ஊற வச்சுருந்த அரிசியை போட்டுக்கோங்க. பிரியாணி செய்ய ஆரம்பிக்கும் போதே அரிசி எடுத்து ஊற போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்ச உடனே அரிசியை போட்டுக்கலாம். இந்த டைமில் உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கொதி வந்த உடனே குக்கரை மூடிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டுக்கோங்க.
மூணு விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் போனோன்னு எடுத்துக்கிறேன். நல்லா சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.